பெல்சின் சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வீட்டிலேருந்து சாப்பாடா சார்?
ஆமாம், சரி, இன்னைக்கு நம்ம பாரம்பரிய அரிசி உணவுகளை கொண்டு வரலாம் அப்படின்ட்டு.
என்ன சாப்பாடு சார்?
மாப்பிள்ளை சம்பா அரிசி.
மாப்பிள்ளை சம்பா அரிசியா?
ஆமாம், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ
சுவையாகவும் இருக்கும், சத்து நிறைஞ்ச ஒரு அரிசி.
ஆ ஆ
சரி, அது எல்லா அதாவது நம்ம ஆண்களுக்கு மாப்பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே அந்த சாப்பாடு நல்லாயிருக்கும், சாப்பிட சுவையாக இருக்கும், எல்லாத்துக்கும் சத்துள்ள நிறைஞ்ச சாப்பாடாக இருக்கும் அது.
ஆ ம்
இப்போ நான் உங்களுக்கு பாருங்கள், இது உங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கும். நீங்கள் தண்ணியாக கொஞ்சம் நல்லா பண்ணிங்கன்னா கஞ்சி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம்.
இது ஆனால் நொய்ய அரிசி மாதிரியா சார்? உடச்சிருக்கா?
இல்லை, அந்த அரிசியை அப்படியே உடச்சிருக்கோம் நம்ம, அவ்வளோதான்.
பரு ஓ சரி.
இது கொள்ளு துவையல்.
கொள்ளு துவையலா சார்?
ஆமாம், இன்றைக்கி எத்தனை பேர் அந்த கொள்ளு துவையெல்லாம் நம்ம பண்ணுறோமான்னு தெரியல.
மா மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு கொள்ளு துவையல்.
கொள்ளும் கொள்ளு துவையல். ஆமாம், மாப்பிள்ளை சம்பா ஆண்களுக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கொள்ளு துவையலும் ஆண்களுக்கு நல்லது.
ம் ம்
அதாவது ஆண்மை பெருக்கியாக செயல்படும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொள்ளு பெரும்பாலும் குதிரைகளுக்கு தான் கொடுப்பாங்க.
ஓ சரிங்க சார்.
எதுக்காகனா, அதாவது சில உணவுகள் சில இதை பற்றி தவறான புரிதல்கள் இருக்குது. எப்படின்னா, கொள்ளு எடையை குறைக்கும் அப்படிங்கிறது பெரும் பொதுவான ஒரு தகவல். ஆனால் அதை விட கெட்ட கொழுப்பை மட்டும் அதை கரைக்கும், நல்ல கொழுப்பை தக்க வச்சுக்கிடும். குதிரைகளுக்கு கொள்ளு தான் உணவாக கொடுக்குறாங்க. அப்போ அந்த குதிரையை பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக தான் இருக்கும்.
ஆமாங்க சார்.
அப்போ கொழுப்பை கரைக்கலையா, எடை குறையல நீங்கள் கேட்கலாம்.
ம் கெட்ட கொ ம்
தேவையான அதாவது தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை கரைச்சிரும். நல்ல கொழுப்புகளை வச்சுட்டு அது நல்லா அதுக்கு தேவையான சத்தை கொடுக்கும் அந்த கொள்ளு.
ம் ம்
நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டு உடனே இந்த கொள்ளை சாப்பிட்டா எடையை எடை குறைஞ்சி போயிடும் அப்படின்னு மக்கள் ஏதோ ஒரு எங்கேயோ கேட்ட தகவல்களை வச்சுட்டு நம்ம அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. கொள்ளு மட்டுமே சாப்பிட்டாங்கன்னா எடை குறையுமானா அதெல்லாம் குறையாது, அந்த அளவுக்குலாம் குறையாது.
இந்த கொள்ளு துவையல்னால் இது எப்படி சார் செய்முறை இது?
நீங்கள் இன்றைக்கி இது நம்ம கருப்பு கொள்ளில் பண்ணியிருக்கோம். கருப்பு கொள்ளு எந்த கொள்ளுனாலும் சிவப்பு கொள்ளுனாலும் வாங்கிக்கலாம். அதை நீங்கள் வறுத்துடணும். கொஞ்சம் காஞ்ச மிளகா, மிளகா வத்தல் இருக்கலாம், அது கொஞ்சம் பூண்டு, புளி, இது போதும். தேங்காய் கூட சேர்த்துக்கலாம் சுவைக்காக வேண்டி.
ம் ம்
இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வ வதக்கிட்டு வறுத்துட்டு உப்பு சேர்த்து அரைச்சேன், அவ்வளோதான். பெரிய இதெல்லாம் கிடையாது.
ம்
மதிய உணவுக்கு, காலை உணவுக்கு எடுத்துக்கலாம், மதிய உணவுக்கு எடுத்துக்கலாம், இரவு உணவு கூட எடுத்துக்கலாம்.
ம்
உங்களுக்கு நல்ல செரிமானம் ஆகிரும்.
ம்
உங்களுக்கு பலவிதமான, அதாவது அதில் நான் சொன்ன மாதிரி கொழுப்பு, கெட்ட கொழுப்பு குறையும், எடை, அதாவது எடைங்கிறது அதான் ரொம்ப பெருசாக குறைஞ்சிடாது உங்களுக்கு.
ம்.
அந்த மற்ற மருந்துகள்னு சாப்பிடும்போது இதையும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கும். கொள்ளு சூப் வைக்கலாம், கொள்ளு ரசம் வைக்கலாம், இந்த மாதிரி துவையல் பண்ணி சாப்பிடலாம்.
ம். ம்.
இன்றைக்கெல்லாம்
இப்போ இது அப்போ இந்த மாப்பிள்ளை சம்பாவுக்கு இந்த கொள்ளு துவையல் ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும்.
பொருத்தமானதாக இருக்கும்.
ஆ. இந்த மாப்பிள்ளை சம்பா இந்த அரிசியை வந்து நம்மளோட பாரம்பரியமான பழமையான ஒரு சாப்பாடு முறை தான்.
ஆமாம் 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 ஆமாம்
இது வந்து அப்போ விருந்து சாப்பாடு மாதிரி, அதாவது திருமணமானவங்களுக்கு.
நிச்சயமாக. ஆ திருமணமானவங்களுக்கு, திருமணம் அந்த அந்த இளம் வயதில் கல்யாணம் ஆக போகிற ட நேரத்தில் முன்னாடியும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குறிப்பிட்ட காலம் சாப்பிட்டாங்கன்னா வேறு எந்த மருந்தும் தேவையில்லை.
ம். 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 உடல் ஆரோக்கியத்திற்கு.
நிச்சயமாக அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, குழந்தை நிச்சயமாக அவங்களுக்கு பிறக்கும்.
ம்.
ஏன்னா அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது.
ம். ம்.
அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் அந்த மாதிரி உணவு எடுத்துட்டாங்கன்னா நல்ல மருத்துவமனைக்கு போக தேவையில்லை, குழந்தையின்மை பிரச்சனையும் வராது.
ம். ம். ஆனால் இந்த சா சாப் இந்த அரிசியோட பயன்லாம் அறிஞ்சு தான் நம்ம முன்னோர்கள் இதை வந்து சாப்பாட்டில் பயன்படுத்தியிருக்காங்க.
நிச்சயமாக நிச்சயமாக அப்படிதான்.
அதுக்கு பேரே வந்து மாப்பிள்ளை சம்பா தான்.
மாப்பிள்ளை சம்பா, அதான் உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற அடிப்படையில் தான் இப்போ சாப்பிட்ருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
இன்றைக்கி தான் நம்ம கால ஓட்டத்தில் இது எல்லாமோ சாப்பிட்டுட்டு மருந்துக்கும் காசு செலவழித்து நம்ம அதில் பலனும் கிடைக்கிறதில்ல.
ம். ம். ம்.
செலவழித்தா பரவாயில்ல, இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டாலே போதும்.
ம். ம்.
அவங்களுக்கு பெரிய, அதாவது உணவு தான், மற்றபடி மருந்துன்னு அவங்க சாப்பிடல.
ம்.
உணவு சாப்பிட்டாலே அவங்களோட எல்லா குறைகளும் சரியாயிரும், குறைகள் வராமலும் பாதுகாத்துக்கலாம்.
ம். ம்.
அதாவது முன்கூட்டியும் நோய் வராமல் தடுத்துக்கலாம், வந்த நோயிலேருந்தும் நம்ம விடு விடுபடலாம்.
ம். இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து மற்ற அந்த அரிசி சாப்பாடு மாதிரி தான் இருக்குமா சார்?
நிச்சயமாக. அதாவது இன்னும் சொல்லப்போனால் அதிகமாக சாப்பிட முடியாது. ஆனால் ஏன்னா அது கொஞ்சம் அதில் சத்துக்கள் அதிகமாக இருக்கனால அதிகமாக சாப்பிட முடியாது, குறைஞ்ச அளவு தான் எடுத்துக்கிட முடியும்.
எப்படிங்க சார்? ம். ம். ம்.
கொஞ்சம் கஞ்சியாக பண்ணிங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் தான் குடிக்க முடியும்.
ம். ம்.
ஆனால் இப்போ ஒரு டம்ளர் குடித்தா போதுமா சார், எனக்கு பசி அடங்குமான்னு கேட்கலாம்.
ம்.
அடங்கும். அது நீங்கள் குடித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதுக்கு குழம்புன்னா என்ன குழம்பு பொருத்தமாக இருக்கும் சார்?
குழம்பு நீங்கள் எந்த குழம்புனா இதில் ஒன்று நான் இப்போ நான் உங்களுக்கு ஒரு இதுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்கேன்.
ஓ, சரிங்க சார்.
எந்த விதமான குழம்பு வைக்கலாம். க நீங்கள் சில பேர் கறி குழம்பு சாப்பிட்லாம், சாதாரண நம்ம சாம்பாரோ புளிக்குழம்போ எந்த குழம்புனாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ம். ம். ம்.
அது மற்ற துவையல் வகைகளும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஊறுகாய் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ ஆ அப்போ அது வாரத்தில் ஒரு முறை இது இந்த சாப்பாடு எடுத்துக்கிட்டாலே உடலுக்கு ரொம்ப நல்லது.
நிச்சயமாக வாரத்தில் ஒரு நாள் எல்லாருமே, அதாவது மாப்பிள்ளை சம்பானம்னா ஏதோ மாப்பிள்ளைகளுக்கு ஆண்களுக்கு மட்டும்தான் அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமே இது எல்லா வயதினரும் சாப்பிட்லாம்.
<laughs> கிடையாது. ஆ, எல்லா வயதினருமே சாப் ம்.
குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாரும் சாப்பிட்லாம்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் சர்க்கரை நோயாளிகள்லாம் இருக்காங்களா, அவங்கள பாரம்பரிய அரிசிலாம் சாப்பிட சொல்கிறாங்க.
ம். ம்.
கருப்பு கவுனி இந்த மாதிரி அரிசிகள். ஒரு நாள் கருப்பு கவுனி சாப்பிடுங்க, ஒரு நாள் இதை சாப்பிடுங்க. இதை நைட்டு இரவு உணவாக குறிப்பிட்டு இந்த இதய நோயாளிகள் சர்க்கரை நோயாளிகள்லாம் இரவு உணவாக இதை கஞ்சியாக எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
ம். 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 ம்.
இப்போ நான் கொண்டு வந்திருக்கிறது கொஞ்சம் அதாவது சோறு பொங்கி கொண்டு வந்த மாதிரி இருக்குது.
ம்.
இதை கஞ்சியாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் சமைக்கும் போதே நல்லா தண்ணியாக இப்போ பண்ணிங்கன்னா அதையும் எப்படின்னு சொல்லிடுறேன்.
ம். ம்.
அந்த அந்த பண்ணும்போது கஞ்சி பண்ணுறதுக்கு அந்த அரிசியை நீங்கள் நொய்யா வந்து உடச்சி போட்டு மிக்சியில் அடைச்சி உடச்சி போட்டு கொஞ்சம் மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா, உப்பு போட்டு பண்ணிங்கன்னா போதும்.
ம். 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 கஞ்சா கஞ்சி வடிவத்துக்கு வந்துடும்.
கஞ்சி வடிவத்தில் வந்துடும்.
ம்.
அதை நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
சுட சுட சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
நான் சாப்பிட்றதுக்கு நம்ம பொதுவாக உணவு உணவு பார்த்துட்டிங்கன்னா சூடாக சாப்பிடும் போது தான் அதோடய சுவை அப்படியே உள்ளது உள்ளபடி கிடைக்கும்.
ம். இப்போ மிளகெல்லாம் போட்டிருக்கீங்களா சார்?
ஆமாம், மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம், மெதுவாக கொஞ்சம் துவையல் எடுத்துக்கணும்.
ம். அப்போ கொள்ளு நம்ம அவிச்சு பயிராக சாப்பிட்ற மாதிரி துவையெல்லாம் பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், துவையல். ஆமாம், இல்லை நான்லாம் சின்ன வயசில் அதுவும் அம்மியில் அரைச்சா இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம். ஆ. ம்.
பெரும்பாலும் கொள்ளு துவையல் தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா கொள்ளு விலை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்.
ம். ம்.
இப்போ விலை வேறு மாதிரி.
ம்.
கொள்ளு ஏதாவது ஏன்னா மானாவாரி பயிராக விளையிறதுனால அது குறைஞ்ச விலையில கிடைக்கும்.
ம்.
அது எல்லோரும் பண்ணவும் மாட்டாங்க கொள்ளு துவையெல்லாம்.
ம்.
பாவப்பட்ட மக்களோட உணவு தான். ஆனால் அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அது புரியறதில்ல.
ம்.
இன்றைக்கும் அது அப்படி தான் இருக்குது.
ம்.
எல்லோரும் துவையல்னால அது கொள்ளு துவையலா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அது இளக்காரமாக பேசுவாங்க.
ம்.
அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது.
நீங்கள் சொன்ன மாதிரி அதிகமாக சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது. ஆமாம்,
ரொம்ப இறுக்கமாகவும் நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்கும் ஒரு ஃபீல்.
இருக்கும் அது. ஆ அதான் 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 அது இப்போ இப்போ ச எதுக்காக நம்ம நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் இவங்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னா, அவங்களுக்கு அதிகமான உணவு, அதாவது இந்த கார்போஹைட்ரேட்லாம் அதிகம் இதில் அதிகமாக வராது, அது வேறு விஷயம்.
ம். ம். ம்.
அப்போது குறைஞ்ச உணவு சாப்பிடும்போது அவங்களுக்கு போதுமான சத்து கிடச்சிருது, அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சிரும்.
ம்.
அடுத்தது வேறு எந்த பிரச்சனைகளும் உண்டாக்காது.
ம்.
அதாவது சர்க்கரை அளவு கூட்டும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அரிசி உணவுகளை சாப்பிட்டா கூட்டும் அப்படிம்பாங்களா, ஆனால் இந்த இதை உணவுகளை சாப்பிட்டா கூட்டாது.
ம். ம். ம்.